350 ரூபாவா? ரெண்டு வாய் கூட இல்லை.
கேளு என்னோட பெருமைய. மா சொல்லுமா, எடுத்து சொல்லுமா.
யோ,
என்னாச்சு?
ஹோட்டல்ல பிரியாணி வாங்கி கொடுத்தேன், தின்ன முடியாம தின்னுட்டு பாதி பிரியாணியை கட்டு போறப்போ தெருல நாய்க்கு போட்டுடலாம் நாய்க்கு போட்டுடலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்த அந்த பிரியாணியை
ம்.
மா
கொண்டாந்து உங்ககிட்ட கொடுத்துருக்கா பாருங்க.
பொய் சொல்றாமா, அவன் நம்பாதம்மா.
தின்ன முடியாம தின்ன முக்கிக்கிட்டு.
ஏய் உனக்கு போறாமா, இப்படி மூக்குல குத்திரும் பாத்துக்கோ.
ஏய் பொய் சொல்லாத. சரி சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் கேளுங்க அத்தை.
எதுக்குடா வாய உள்ள?
நீ போனா வரேன் போ.
ஒவ்வொரு தடவையும் நான் வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணும்.
என்ன வந்தான் அப்படியே கிளம்புறான்.
அவனுக்கு எதனா வேலை இருக்கும், அர்ஜென்ட் ஒர்க்கு.
ம்.
இந்த புடி சாப்பிடு
என்னது இது?
பிரியாணி.
பிரியாணியா?
ஆமா,
என்ன அதிசயமா இருக்கு, எப்போ தின்னுட்டு தான் வருவீங்க, வாங்கிட்டு வந்திருக்கீங்க அதிசயமா.
ஏன் உனக்கு நாங்க வாங்கிட்டு வந்து கொடுத்ததே இல்லையா?
கண் எதிர்க்க உட்கார வச்சு தின்னுனாலும் தின்னுவீங்க, எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கியா?
நான் அப்ப கூட ஒரு வாய் ஊட்டி விட்டேன்ல, இப்ப வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன், சாப்பிடு.
ஆ.
முடியல, ஒரே டயர்டா இருக்கு.
இது என்னடி பிரியாணி கொஞ்சோண்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆ அம்மா, உனக்கு தாம்மா பாசத்துல வாங்கிட்டு வந்தேன்.
எனக்கு தான் பாசத்தில் வாங்கிட்டு வந்த.
உனக்கு எவ்வளவு பிரியாணி தெரிஞ்சாலும் உன் கண்ணுக்கு கொஞ்சமா தானே தெரியும்.
இங்க பாரு, கொஞ்சோண்டு தான் இருக்கு. ம்.
ஆமா, தும்பிக்கை சைஸ்ல கை இருந்தா என்ன பண்ணுவ? எது அள்ளி ஒரே வேலை தான் அப்புவ அப்படியே.
ஆரம்பிச்சிட்டியா நீயும்?
வாங்கின்னு வந்து கொடுத்தா பொண்ணு அக்கறையா வாங்கின்னு வந்திருக்கா, வாங்கி சாப்பிடணும்.
ம்.
அதை விட்டுட்டு ஆராய்ச்சி பண்ணக்கூடாது.
நான் ஆராய்ச்செல்லாம் பண்ணல.
பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு டேஸ்ட். எங்க போனாலும் உன்னோட ஞாபகம் தான் எனக்கு. நான் உன்னை மறந்துருக்கேனா?
ம்.
என்ன பார்த்துட்டு எதுவும் சொல்லாம இருக்க?
அதை தான் சொல்கிறேனே, என்ன இங்கெல்லாம் சாப்பிட்றது கன்றாவியாக இருக்கும், வாயிலே வைக்க முடியாது, அவ்வளோ நல்லா இருக்கு டேஸ்ட்டு.
நான் நீ நினைக்கிற மாதிரி நினைச்ச பிரியாணி பாரு, அந்த கடையில போய் பாரு, எவ்வளவு கூட்டம் பாரு, அப்படியே கூட்டம் நிக்குது, அலை மோதுது.
ம். ஆமாம், நல்லா இருந்தா இருக்கு, நல்லா இருக்குல்ல, அதனால தான் கூட்டம் போவோம்.
நல்லாதான் இருக்கும்.
ம்.
நீனா இது வந்து உன்ன மாதிரி நார்மல் பீப்புள் சாப்பிட்ற பிரியாணி நினைச்சியா? இதெல்லாம் பெரிய பெரிய இடத்த ஆளுங்க சாப்பிட்ற பிரியாணி.
சின்ன காலா இருந்தாலும் நல்லா இருக்குடா. நல்லா தான் இருக்கு, சாப்பிடு.
நீ சாப்பிட்றியே கொடுத்து வச்சிருக்கணும்.
அப்படின்னு. ம்.
உன் கையெல்லாம் அந்த பிரியாணில படுதுன்னா நீ ஏதோ புண்ணியம் பண்ணிருக்கமா, புண்ணியம்.
ம்.
அந்த முட்டை பாரு, இதெல்லாம் முட்டை சாதாரண முட்டை நினைச்சியா? இதெல்லாம் பெரிய பெரிய விஐபிங்க சாப்பிட்ற முட்டை. அதுவும் பிரியாணி என்ன ரேட் தெரியுமா?
ஆடாடா. ம்.
350 ரூபாய். நீ முன்ன பின்ன கூட நீ பாத்திருக்க மாட்டமா, கண்ணில் எடுத்து ஒத்திக்கோ.
இந்த பிரியாணி அதான் 350 ரூபாய் இந்த பிரியாணி, ரெண்டு வாய் கூட இல்லை.
ரெண்டு வாய், அதான் உன் முன்னாடி ரெண்டு வாய் தான் தெரியும். அது எவ்வளவு கொடுத்தாலும்.
ஆ. சும்மா கதை சொல்லிட்டு இரு.
கதெல்லாம் சொல்ல, நான் உண்மையை தான் சொல்றேன்.
ம்.
இதெல்லாம் நீ நினைக்கிற மாதிரி சாதா கோழி பிரியாணிலாம் கிடையாது, ஈரா நாட்டு கோழி பிரியாணி.
ம். ஆ. வர்றா.
இதெல்லாம் நீ பார்க்க தான் முடியும்.
ம்.
இப்ப ஏன் மூலியமா உனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு, சாப்பிடு. சும்மா சாப்பிடுறது ஒரு.
இது என்ன முட்டை சொன்ன? இது என்ன முட்டை சொன்ன?
கோழி முட்டை பின்ன என்ன ஊ முட்டையா?
ம்.
முட்டையே இந்த முழுங்கு பாக்குறியே, நீ என்ன எப்படி முழுங்குவ?
மூஞ்சில அடிச்சிருவான். அமைதியா இரு. பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்தானே அமைதியா இருக்கேன்.
நீ என்ன அடிக்கிறது இருக்கட்டும், பிரியாணி அப்பு அப்பு.
ஆ அடிச்சு என்னங்கிற ஆகட்டும்.
ம்,
வாங்கின்னு வந்து கொடுத்துட்டு வாயப்பாரு.
இதுக்கெல்லாம் நீ என் காலடியில கிடக்கணும்.
எது இந்த பிரியாணி நீ வாங்கி கொடுத்த பிரியாணிக்கு
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஆமா,
கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்குதுன்னு சொன்னாலும் சொல்லிட்டு ரொம்பவும் அலப்புற தாங்க முடியல.
என்னது கொஞ்சம் டேஸ்டா?
ஆ
இதெல்லாம் அடுக்கவே அடுக்காது. என்ன அமைதியா இருக்க, சொல்லிட்டே சாப்பிடு.
அப்பா அதான் நான் சொல்றேனே.
எப்பா எப்பா எப்பா
நான் பிரியாணி வாங்கி கொடுத்த பெருமையை நல்லா பாராட்டணுமா இல்லையா?
அத்தை சாப்பிட்டாச்சா? ஏண்டி மனசாட்சி இருக்கடி உனக்கு?
ஏன்
என்ன சொன்னா பிரியாணி பத்தி?
350 ரூபாவா? ரெண்டு வாய் கூட இல்லை.
கேளு என்னோட பெருமைய. மா சொல்லுமா, எடுத்து சொல்லுமா.
யோ,
என்னாச்சு?
ஹோட்டல்ல பிரியாணி வாங்கி கொடுத்தேன், தின்ன முடியாம தின்னுட்டு பாதி பிரியாணியை கட்டு போறப்போ தெருல நாய்க்கு போட்டுடலாம் நாய்க்கு போட்டுடலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்த அந்த பிரியாணியை
ம்.
மா
கொண்டாந்து உங்ககிட்ட கொடுத்துருக்கா பாருங்க.
பொய் சொல்றாமா, அவன் நம்பாதமா.
தின்ன முடியாம தின்ன முக்கிக்கிட்டு.
ஏய் மெதுங்கடா போறாமா, அப்படி மூக்குல குத்திரும் பாத்துக்கோ.
ஏய் பொய் சொல்லாத. சரி சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் கேளுங்க அத்தை, சத்தியம் கேளுங்க.
எதுக்குடா?
ஏய் radha, நீ தின்னு மிச்சத்தை தான் எடுத்துன்னு வந்து கொடுத்தியா?
மிச்ச பிரியாணி எச்ச பிரியாணி சாப்பிட்டுருக்கீங்க நீங்க.
ஏய்
இது மிச்ச பிரியாணி இல்ல, எச்ச பிரியாணி.
சொல்லி முடிக்கல, அதுக்குள்ள வாயில வச்சிட்டீங்க சோடாவை நீங்க.
ஆக்சுவலி இது நாய்க்கு போலான்ட்டு பார்சல் பண்ண அவ.
ஏ வேணாம் ரவி.
radha,
அந்த நாய் இன்னைக்கு எங்க ஃபங்க்ஷன் போயிடுச்சான்.
மா ஏய்
அந்த நாய்க்கு போடுறது ஏண்டி கொண்டாந்த அத்தைக்கு கொடுத்த?
நீ சொல்றத அப்படியே நம்பிடு.
அப்ப என்ன நாய் நினைச்சிட்டியா?
மா நான் சொன்னா நம்ப மாட்டேன், அவன் சொன்னா நம்புவியா? உன் மேல பாசத்து இல்லாம வாங்கிட்டு வந்து கொடுத்த அது பிரியாணி.
எச்ச பிரியாணி சாப்பிட வச்சிருக்கா அத்தை உங்களை.
ஏய் கம்முனுடா, பிரியாணி டேஸ்டா இருந்துச்சுல்ல, குவான்டிட்டி கம்மியா இருக்கும்போது தெரியணும்.
இந்த பாருங்க, இதுல வேற ரெண்டு வாயில அப்படி சாப்பிட்டா சாப்பிட்டு அப்படின்னா அப்படியே பிடிச்சி அந்த பிரியாணில போட்டு.
ஹலோ, ஏய்
radha
ஏய் radha நினைச்சது சாதிச்சிட்டல
சாப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி பழி வாங்க கூடாதுடா. என்னது radha? மா அவன் தான்மா, அவனை விட்டுட்டு நீ பிரியாணி சாப்பிடறன்னு காண்டில பேசிட்டு இருக்கான்.
அத்தை. என்ன தெரியுமா பண்ணா? சாப்பிட்டா கொமடி வந்துச்சு பாருங்க, வாயில இந்த பிரியாணி எடுத்து அப்படியே அதுல போட்டு, ஹலோ கொஞ்சம் இதை பார்சல் பண்ணி கொடுங்களேன், போற வழியா நாங்க நாய்க்கு போட்டு போறோம்னு சொல்லி வாங்கிட்டு வந்தா.
எப்படி நான் உன் போன் நான் பண்ணுவனா?
radha, நீ இப்படி எல்லாம் பண்ணி எனக்கு
இது என்ன நாயத்தை இப்படி நக்கிருக்கீங்க போட்டு?
ஏ டேஸ்டா இருந்துச்சுன்னு சாப்பிட்டாங்கடா அவங்க.
எது நீ துப்புனதா?
காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுமா.
ஆமா, காக்கா பிரியாணி சாப்பிட்டா காக்கைக்கு தன் குஞ்சுதான்.
கம்முனு கம்முனு
ஐயோ என்னத்த இப்படி எச்ச பிரியாணி சாப்பிட்டு இருக்கீங்க?
என்ன எல்லாம் சேர்ந்து பழி வாங்குறல்ல radha, நீ இச்சி இதெல்லாம் நம்பி நீ இது பண்ற.
இப்ப டேஸ்டா இருந்ததா இல்லையா?
ஏ போடி கொம்பே, வேலையை பார்த்துட்டு.
மா 350 ரூபாமா.
ம்.
மா அவன் காண்டல போறாமா அவன். ஏய் நில்றாங்க, டேய் நில்றா.
இனிமே நீ வாங்கி கொடுத்தா எதனா நான் சாப்பிட்டா கேள்வி இதுக்கு மேல.
அம்மா சாரிம்மா.
எதுக்கு சாரி பூரி?
அம்மா நிறைய வாங்கி கொடுத்துட்டாமா, எனக்கு சாப்பிட முடியலம்மா, வயிறு வேற பெருசாயிடுச்சு பாரு.
அப்ப நீ சாப்பிட்டு மிச்சத்தை தான் எடுத்துன்னு வந்து கொடுத்த.
அம்மா சாப்பிட்ட மிச்சம் தான் எச்ச இல்ல, மிச்சம் தான் கொடுத்தேன் நானு.
இனிமே எதுனா நீ வாங்கிட்டு வந்து கொடு. எடுத்து போடி போடி, எத்தனை போடி.
அம்மா நீ தான் சாப்பாடு
நல்லா தின்னுட்டு மிச்சத்தை தானே எடுத்துன்னு வந்து கொடுத்த. இனிமே எதுனா எடுத்துன்னு வந்து கொடுத்து பாரு சொல்றேன்.
கொடுத்து பாரு. அதான் இலைய வழிச்சு நக்கி இருக்கே, இதுக்கு மேலயா வேணும்? நல்லா தின்னுட்டு பேசுற பத்திய பேச்ச, சோத்து குண்டா.
வாங்கிட்டு வந்து எனக்குன்னு கொடுத்த. போடி வேலையை பார்த்துனே.
இத கூட தின்னுட்டு தானே குடுக்குற வெறும் இலைய.